வணக்கம். எண்ணும் எழுத்தும் கணித செயல்பாடு எண்களை பற்றி நீங்கள் படிக்க போகிறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம், சரியா? இப்போ இது ஒரு குளம் நம்ம நினச்சிக்கணும். இது என்னது? ஒரு குளம். இந்த ஒரு குளத்தில் முதல் நாள் போய் பார்க்கும்பொழுது ஒரே ஒரு பூ பூத்திருக்கு. முதல் நாள் பார்க்கும்போது எத்தனை பூ பூத்திருக்கு? ஒரு பூ, சரியா? அடுத்த நாள் இரண்டாவது நாள் போகும்போது இந்த இது என்ன, ரெண்டு பூ பூத்திருக்கு. எத்தனை பூ பூத்திருக்கு? ரெண்டு பூ. முதல் நாள் எத்தனை இருந்தது? ஒன்று. அடுத்த நாள் இப்போ ஒன்று இருந்துச்சு, அதோட இன்னொரு மடங்கு இப்போ ரெண்டு பூ பூத்துருச்சு, சரியா? இப்போ மூன்றாவது நாள் போகிறோம். ஏற்கனவே குளத்துல ரெண்டு பூ இருக்குது. அடுத்து போய் பார்க்கும்போது எத்தனை பூ இருக்குன்னா நாலு பூ இருக்குது. எத்தனை பூ இருக்குது? நாலு பூ. முதல் நாள் எத்தனை பூ இருந்துச்சு? ஒரு பூ. ரெண்டாவது நாள் ரெண்டு பூ. மூணாவது நாள் நாலு பூ இருக்குது, சரியா? ரெண்டு பூ இருந்தது, அதோட ரெண்டு நாலு பூத்துருச்சு. இப்போ நாலாவது நாள் போகும்போது குளத்துல எத்தனை பூ இருக்கு என்னங்க?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
இப்போ எத்தனை பூ பூத்துருக்கு? எட்டு. அப்போ நாலு பூவாக இருந்தது. அடுத்த நாள் பார்க்கும்போது எத்தனை பூவாயிடுச்சு?
எட்டு.
எட்டு பூவாயிடுச்சு. ரெண்டு மடங்கு ஆயிடுச்சா? எட்டு ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு அடுத்த நாள் போய் பார்க்குறான். இப்போ என்ன பண்ணுறான்? அதுக்கு அடுத்த நாள் போய் பார்க்குறான். ஏற்கனவே எட்டு பூ இருந்துச்சா? இப்போ பாரு, இன்னொரு அடுத்த நாள் பார்க்கும்போது எத்தனை பூ பூத்துருக்கு பாரு.
பதினாறு.
பதினாறு பூ. Very good. எத்தனை பூ பூத்துருக்கு? பதினாறு பூ. முதல் நாள் ஒரு பூ, ரெண்டாவது நாள் ரெண்டு பூ, மூணாவது நாள் நாலு பூ, நாலாவது நாள் எட்டு பூ, அஞ்சாவது நாள் பதினாறு பூ பூத்துச்சு. இப்படியே ஒவ்வொரு நாளும் ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கா பூ பூத்துக்கிட்டே வருது. அவன் இருபத்தஞ்சாவது நாள் போய் பார்க்கும்போது இந்த குளத்துல பாதி இடம் பூவால் நிரம்பிடுச்சு. இந்த குளத்துல பாதி இடம் என்ன ஆயிடுச்சு? பூவால நிரம்பிடுச்சு. அப்படின்னா எ என்னைக்கு பாதி குளம் பூவால நிரம்பிடுச்சு? எத்தனாவது நாள்?
இருபத்தி
இருபத்தஞ்சாவது நாள். அப்போ எத்தனாவது நாள் குளம் முழுசும் பூ பூக்கும்? எத்தனை நாள் கழிச்சு குளம் முழுவதும் பூ பூக்கும்? இருபத்தஞ்சாவது நாள் பாதி நிரம்பிடுச்சு, குளத்துல பாதி பூ பூத்துருச்சு. இந்த மீதி இருக்கு இல்லையா, இந்த மீதியும் பூ பூக்கணும். இப்போ எத்தனை நாள் ஆகும்? எந்த நாள் வேணாலும் சொல்லலாம். இருபத்தஞ்சாவது நாள் பாதி பூத்துருச்சு. அப்போ அதுக்காக எப்போ வந்து குளம் முழுவதும் பூ பூத்து?
முப்பது முப்பது ஐம்பது நாள்.
ஆ, முப்பது நாளா? தப்பு, தவறு. ஐம்பது தவறு. வேற
இருபத்தி ஏழு.
தவறு.
எழுபத்தி
நல்லா கவனிச்சுக்கணும். முதல் நாள் ஒரு பூ, அடுத்த நாள் ரெண்டு பூ, ரெண்டு மடங்காக பூத்துருச்சு. சரியா? அடுத்தது ரெண்டு நாலானது, நாலு எட்டானது, எட்டு பதினாறானது. இப்படியே பூத்துக்கிட்டே ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்காக பூக்கும்போது இருபத்தி அஞ்சாவது நாள் குளத்தில் பாதி பூ பூத்துருச்சு. அப்போனா என்னைக்கு குளம் முழுவதும் பூ பூத்துருக்கும்? பாதி வந்துருச்சு இல்லையா? இருபத்தஞ்சு, அடுத்த பாதி
இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சுல தான் பாதி பூத்துருக்கேன். என்னைக்கு குளம் முழுவதும் பூக்கும்?
இருபத்தி ஆறு.
வெரி குட், கிளாப் பண்ணு தீபேஷுக்கு. இருபத்தி ஆறு அடுத்த நாள். சரியா? அவனுக்கு தான் இப்போ கிஃப்ட்டு. பாதி நாள் வந்து இதுதான் நம்மளுடைய மனத்திறன். ஓகேவா? நல்லா கவனிச்சுக்க. மொதல் நாள் ஒன்று இருந்தது, அடுத்த நாள் ரெண்டு மடங்கானுச்சு, அந்த ரெண்டு நாலானுச்சு, நாலு எட்டானது. இப்போ இருபத்தஞ்சாவது நாள் குளம் பாதி நிரம்பிடுச்சு. இப்போ அடுத்த பாதி அதுக்கு அடுத்த நாளில் வந்துடும் இல்லையா? அப்போ இருபத்தி ஆறாவது நாள் குளம் முழுவதும் பூ என்ன பண்ணிடும்? பூத்துடும். வெரி குட். இருந்தா உனக்கு ஒரு பூ. வெரி குட், கிளாப் பண்ணலாம்.